ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தான் பண்ண போகிறோம். வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு க்ரீமியான பால் சேர்த்துக்கிறோம். தண்ணி ஊற்றாமல் நம்ம காய்ச்ச போகிறோம். பாலை வந்து அரை லிட்ரு பால் எடுத்துருக்கோம். நம்ம இப்போ வந்து ஹைலே வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஹைலே வச்சுக்கோங்க. பால் வந்து ரொம்ப காய்ச்சணும்னு இல்லை, ரெண்டு கொதி வ பொங்கிட்டு ரெண்டு கொதி வந்தால் போதும். இப்போ பால் வந்து நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. பாருங்கள், மேலே நல்லா ஆடையாக வருது. நம்ம ஏன் பால் வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சுறோன்னா அந்த ஐஸ்கிரீமோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும், அதனால தான். இல்லைன்னா ரொம்ப மாதிரி கிறிஸ்டல் மாதிரி இருக்கும் நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்தா. அதனால தான் க்ரீமியாக இருக்கணுன்றக்காக தான் நம்ம பால் வந்து தண்ணி சேர்க்காம காய்ச்சுறோம். இது நல்லா கொதிக்குது. அந்த இது ஓரங்களில் படிஞ்சு விட்டுற அந்த ஆடையெல்லாம் வரும்ல, அதெல்லாம் எடுத்து பால்லையே அப்படியே சேர்த்து விட்ருங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பால் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதில் ஜீனி சேர்க்க போகிறோம். அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கோம். அரை லிட்டர் பாலுக்கு இதில் வந்து அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தக்கன இனிப்புக்கு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பாலை நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஜீனியெல்லாம் நல்லா கரையட்டும். அடுத்ததாக நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கோம். நம்ம இப்போ காய்ச்சாத பச்சைப்பால் வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து இப்போ நம்ம கொதிக்கிறதுல பால் அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம சேர்க்குறோம். பட்டர் ஸ்காட்ச்னாலே லைட்டாக அப்படியே எல்லோயிஷாக இருக்கும், அதுக்கு தான் நம்ம இது சேர்க்குறோம் கஸ்டர்ட் பவுடர். இல்லைன்னா நீங்கள் பால் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் இல்லை அப் இல்லாத பட்சத்துக்கு லைட்டாக பால் கொதிக்கும் போதே மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாலோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஸ்டர்ட் பவுடரு, பால் பவுடர் இல்லாத வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு, வீட்டில் இருக்க கோதுமை மாவோ இல்லை மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர், இந்த மூணில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பாலோட மிக்ஸ் பண்ணி கொதிக்கிற பாலில் சேர்த்துடலாம். ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம இதை சேர்க்குறோம். இந்த பாலில் இதை கலந்துடலாம். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு. நம்ம பாதாம் பால்லாம் குடிப்போம்ல, அந்த கலருக்கு இருக்கும். நல்லா லைட் எல்லோவாக பார்க்கவே நல்லாயிருக்கும். திக்காகிற வரைக்கும் நம்ம இப்படியே நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். இது பண்ணால் தான், கிளறுனா தான் அது கட்டி ஆகாமல் இருக்கும். அதனால் அப்படியே கலந்துக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் பால் எவ்வளோ திக்காயிருச்சுன்னு. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம கலந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? அந்த அளவு நல்லா திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணதும் கால் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்குறோம்.
வந்துட்டு கிளம்பி.
ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. மூணு மணி நேரம் ஃப்ரீசரில் இருக்கணும். அதுக்கப்புறம் ப்ராசஸை அடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த க்ரீமி பால் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை டப்பாவில் ஊற்றி ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். மூணு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கண்ணாடி பாக்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரெடி பண்ணி உள்ளே வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம இங்கே பட்டர் ஸ்காட்ச் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்க்குறோம். இதை வந்து நல்லா கேரமல் பண்ணணும். அதுக்கு தான் இந்த ஜீனி. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த ஜீனியே அந்த இது ஹீட்டில் மெல்ட் ஆகும்ல, அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணணும், கேரமல் பண்ணி வைக்கணும். பாருங்கள், சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ தான் மெல்ட் ஆக ஆரம்பிக்கிற ஸ்டேஜு. இதை அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும் நம்ம. சுகர் நல்லா கேரமலாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌனில் வருது பாருங்கள். ஸ்டேஜில் நம்ம பட்டரை சேர்த்துக்கலாம். உள்ள பட்டரும் நல்லா சேர்ந்து மெல்ட் ஆகி பாருங்கள் கேரமலாகி வரணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நட்ஸை சேர்த்துக்கலாம். முந்திரியும் பாதாம் தான் சேர்க்குறோம். நீங்கள் வேணால் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க நட்ஸை. ரெடி பண்ண அந்த பட்டர் ஸ்காட்சை ஒரு த ஒரு தட்டில் நல்லா நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஊற்றி வச்சுருக்கோம். இது நல்லா ஆறணும். வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். நம்ம ஐஸ்கிரீம் எடுத்து இப்போ பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நம்ம ஒரு அடி அடிச்சுக்க போகிறோம். ஐஸ்கிரீம் எவ்வளோ நல்லா பப்ளியாக இருக்குது பாருங்களேன், நல்லா க்ரீமியாக தெரியுது. இப்போ நம்ம பல்ஸ் மோடில் ரெண்டு அடி மட்டும் அடிச்சுட்டு வந்துடலாம். மோடில் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்படி இருக்கணும். அரைச்சா கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம வந்து அப்படியே தான் அரைச்சோம், தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். அதே பாக்ஸ்லேயே மாற்றிக்கிறோம். நம்ம பட்டர் ஸ்காட்சை ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டோம். இப்போ இதை நம்ம ஐஸ்கிரீமில் சேர்க்க போகிறோம். அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே கலந்து விடுங்க. நல்லா அப்படியே ஈவனாக எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஐஸ்கிரீமை ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஐஸ்கிரீமு. நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. கரண்டியில் எடுத்து நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏ பாருங்கள் ஐஸ்கிரீம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா க்ரீமியாகவும் இருக்குது, பார்க்கவே தெரியும். நம்ம ரெண்டாவது வேறு ஒரு கப் பல்ஸ் மோடில் அரைச்சதுனால தான் அந்த க்ரீமியாக இருக்கும். இல்லைன்னா கிறிஸ்டல் மாதிரி இருக்கும் மேலே ஐஸ்கிரீமு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் டைமில் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம்லாம் சொல்லவே வேணாம்.